Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது அந்தரங்கம் புனிதமானது, ஆமாவா இல்லையா என்பதுதான். 5-6 வருடங்களாகவே இந்த சந்தேகம் வந்துருச்சு எனக்கு. இன்றைக்கு ரொம்ப அதிகமாகி உங்ககிட்ட கேட்கறதுக்கு நான் வந்திருக்கிறேன். இப்பதான் நான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். உண்மையில எந்த நடிப்பும் கிடையாது. எங்கும் ஒரு, அதுவும் கிராமத்தில் ஒரு திருமணமான பிறகு நடக்கின்ற ஒரு சடங்குன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு தெருவுல பந்தல் போட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு கல்யாண பொண்ணு, அந்த கல்யாண ஆன பொண்ணு தன்னுடைய கணவனுக்கு முத்தம் கொடுக்கறாங்க. அதெல்லாம் இப்ப சகஜமாயிடுச்சு. ஏதோ ஒரு கன்னத்தில் கையில கொடுக்கறது சகஜமா இருக்கலாம். ஆனா அவங்க லிப் டு லிப், கதைகளில் படிப்பது போல், விளக்கமா உங்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்னா கமலஹாசன் முத்தம்னு சொல்லலாம். அப்படி அவங்க கொடுக்கறாங்க. பெண் ஆணுக்கு கொடுக்கறாங்க. அதன் பிறகு அந்த கணவனும் மனைவிக்கு கொடுக்கறான். அவன் கூட ஒரு பட்டும் படாமலும் முத்தம் கொடுத்துட்டு அந்த பையன் கூட நிறுத்திட்டான். எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஆண் கொடுத்தாலும் பெண் கொடுத்தாலும் அந்தரங்கத்தை எதுக்காக வெளிப்படையா எல்லாருக்கும் முன்னாடியும் செய்ய வேண்டும் அப்படின்னு தான். சுதந்திரம் சுதந்திரங்கிறாங்களே, இதுதான் சுதந்திரமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குது. நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? இப்ப நிறைய ப்ரீ வெட்டிங் ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கலாச்சாரம் சீரழிய தொடங்கிடுச்சுன்னு தான் நான் நினைப்பேன். ஆசையா ஒரு 4-5 போட்டோ எடுக்கிறது போய் எப்படியெல்லாம் நடிகர்கள் எடுத்துக்கிறாங்களோ அது போலவே எடுத்துக்கிறாங்க. உண்மையிலே அது ஒரு 10 பேருக்கு முன்னாடி எப்படி இப்படி எல்லாம் போஸ்ட் கொடுக்குறாங்க, எப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு எனக்கு புரியல. அந்தரங்கம் புனிதமானதா இல்லையா? இப்படி செய்வது அவசியமா? அப்படியே ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதை அவங்கவுங்க பிரைவேட் ஆல்பமா வச்சுக்கலாம்ல, எதுக்கு பப்ளிக்ல போஸ்ட் போடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. இதெல்லாம் பார்ப்பதற்கு ரசிக்க முடியுதா? முதல்ல இதெல்லாம் ஏன் பப்ளிக் பண்ணணும்? ஏன் எனக்கு பயங்கர சந்தேகம் வந்துருச்சு. நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்கிறது அவசியம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க கமெண்ட்ஸ்க்காக நான்.